வணக்கம் மக்களே, நம்ம அமிர்தா டூர்ஸ்ல ஷீரடி டூர் பேக்கேஜ் பத்தி தாங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோ எல்லாமே உங்களால பார்க்க முடியும். இது மொத்தம் 5 நாள் பயணங்க. 22ஆம் தேதி டிசம்பர் முதல் 26ஆம் தேதி டிசம்பர் வரைக்கும். இந்த ஷீரடி டூர் பேக்கேஜ்ல பார்க்க போகும் இடங்கள் ஷீரடி, நாசிக், திரியம்பகேஸ்வரர், கிருஷ்ணேஸ்வரர், எல்லோரா, பத்ரா மாருதி, சனி சிங்கனாப்பூர். இந்த பயணத்தின் மொத்த தொகை ஸ்லீப்பர் ட்ரெயின் 7500 ரூபாய், தேர்ட் ஏசி ட்ரெயின் 9500 ரூபாய். இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் நாள் 22ஆம் தேதி டிசம்பர் அன்று சென்னை எக்மோரிலிருந்து காலை 6:35 மணி அளவில் ரயில் பயணம். அன்று இரவு 12:30 மணிக்கு டவுன் ரயில் நிலையம் இறங்கி பஸ் மூலமா ஷீரடிக்கு போயிடுவோம். இரண்டாம் நாள் 23ஆம் தேதி டிசம்பர் அன்று ஷீரடியிலிருந்து நாசிக் பயணம். எட்டாவது ஜோதிர்லிங்கமான திரியம்பகேஸ்வரர் தரிசனம். திரியம்பம் என்ற பெயருக்கு ஏற்ப இங்குள்ள சிவபெருமான் பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகிய மும்மூர்த்திகளின் முகமுடன் அமைந்திருப்பது இதன் தனி சிறப்பு. அங்கிருந்து பஞ்சவடி, காலாராமர் மற்றும் சீதா குகை. மூன்றாம் நாள் 24ஆம் தேதி டிசம்பர் 12வது ஜோதிர்லிங்கமான கிருஷ்ணேஸ்வரர் தரிசனம். அங்கிருந்து எல்லோரா, பத்ரா மாருதி. நான்காம் நாள் 25ஆம் தேதி டிசம்பர் அன்று ஷீரடி சாய்பாபாவின் சிறப்பு தரிசனம். மற்றும் அங்கு சுற்றியுள்ள கோவில்கள். அதன் பிறகு சனி சிங்கனாப்பூர், அன்று மாலை பேருந்து மூலம் புனே ரயில் நிலையம் போயிட்டு அங்கிருந்து 10:10 மணிக்கு சென்னைக்கு ரயில் பயணம். ஐந்தாம் நாள் 26ஆம் தேதி டிசம்பர் அன்று மாலை 4:10 மணி அளவில் சென்னை சென்ட்ரலுக்கு வந்துடுவோம். கட்டணத்தில் அடங்குபவை: ட்ரெயின் டிக்கெட், ஏசி பஸ், சைவ உணவு, ஃபோர் ஷேரிங் ரூம், ஷீரடி மற்றும் திரியம்பகேஸ்வரர் விஐபி தரிசனம். குறிப்பு: ரயிலில் உணவு பயணிகளை சார்ந்தது. இந்த டூர் பேக்கேஜை முன்பதிவு செய்ய கடைசி தேதி 21ஆம் தேதி அக்டோபர். இதை பத்தின முழு விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.